ரஷ்யாவோட இரண்டு பெரும் முக்கிய நிறுவனங்கள், ரஷ்யாவோட ஆயில் ப்ரொடக்ஷன் இல்லை ரஷ்யாவோட ஆயில் ஏற்றுமதியில் பாதிக்கும் அதிகமான பங்குடைய இரண்டு நிறுவனங்கள் மேலே அமெரிக்கா இப்போ பொருளாதார தடையை அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அமெரிக்கா அறிவித்த பொருளாதார தடைகளுக்கும் இப்போ அவங்களால அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருளாதார தடைகளுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசமானது இருக்கு. காரணம், ஒரு நிறுவனமானது இருக்குன்னு வைங்க, அந்த நிறுவனத்தை அதோட கிளை நிறுவனங்களை ஓவராலாக சாங்ஷனுக்குள்ளாக்குறது வழக்கம். ஆனால் இப்போ அமெரிக்கா பண்ணியிருக்கக்கூடிய ஒரு முறை என்னத்தை மாற்றிருக்குன்னா, அந்த நிறுவனத்தோட தொடர்புடைய கிளை நிறுவனங்கள் மட்டும் இல்லாமல் அவங்க கூட யார் யாரெல்லாம் டைப் வச்சிருக்காங்களோ அவங்களையும் இப்போ பேன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக மாறி இருக்கு. ரஷ்யாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய இழப்போ, ரஷ்யா கிட்ட டிஸ்கவுண்டட் ப்ரைஸ்ல ஆயில் வாங்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்துறதுக்கான அந்த வாய்ப்புகள் உருவாயிருக்கு. ஸோ இதை பற்றின செய்திகளையும் இதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குற விதமாக ரஷ்யா அவங்களோட நியூக்ளியர் மிசைல்ஸை ஃபயர் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின செய்தி இந்த ஒரு பதிவில் பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி Tamil Pokkisham TP Trendings. ரஷ்யாவோட ராஸ்னெஃப்ட் ஆயில் அண்ட் ரஷ்யாவோட இன்னொரு நிறுவனமாக இருக்கக்கூடிய லுகோயில் ஓஏஓ, இதை வந்து லுகோயில்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. இவங்க வந்து ரஷ்யா கிட்ட இருக்கிறதுலே மேஜர் ஆயில் சப்ளையர்ஸ்ன்னு சொல்லலாம். மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுலையும் ரஷ்யாவோட உள்நாட்டு உற்பத்திக்காக ஆயிலை விநியோகம் பண்ணுறதுலையும் இந்த இரண்டு நிறுவனங்கள் தான் டாப் டூல இருக்காங்க. இப்போ அமெரிக்காவோட ட்ரெஷரியிலேருந்து என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குன்னா, இந்த இரண்டு நிறுவனங்களையும் அமெரிக்காவில் தடை பண்ணுறாங்க. அதாவது இப்போ இந்த நிறுவனங்களுக்கு சொந்தமான அசட்ஸ் ஆனது இருக்கும்ல, இவங்களோட அலுவலகங்கள், இவங்களோட சில முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் இது எல்லாமே அமெரிக்காவில் இருக்கும்ல, இதை கம்ப்ளீட்டாக இப்போ பேன் பண்ணியிருக்காங்க. இப்போ பேன் பண்ணது மட்டும் இல்லாமல் ஓவராலாக ஒரு முப்பது நிறுவனங்கள் வரைக்கும் இந்த ராஸ்னெஃப்டோடையும் லுகோயிலோடையும் டைப் இருக்கக்கூடிய இல்லை அவங்களோட சப்சிடரியாக இருக்கக்கூடிய முப்பது நிறுவனங்கள், உதாரணத்துக்கு சொல்லணும்னா லுகாயிலுக்கு சொந்தமான லுகோயில் ஏகே லிமிடெட் கம்பெனி, இது ரஷ்யாவுக்கு சொந்தமானது. Lukoil Kaliningrad Mafnet, Lukoil West Siberia Limited, Russian Innovation Fuel and Energy Company, and அதே மாதிரி ராஸ்னெஃப்ட் பார்த்தோன்னா O J S C Esinsk refinery, O J S C Novaya Bashik refinery, O J S C Orenburg refinery, O J S C Samaritanof கேஸ்ன்னு சொல்லிட்டு முக்கியமான சில நிறுவனங்கள் நான் லிஸ்ட் பண்ணியிருக்கிறது ரொம்ப கம்மி தான். இந்த மாதிரி ஒரு முப்பதுக்கும் அதிகமான நிறுவனங்கள் இது எல்லாத்தையுமே இப்போ தடை பண்ணியிருக்காங்க. இது அமெரிக்காவோட சைட்ல இருந்து. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனங்கள் கூட யார் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்றாங்களோ அவங்க அமெரிக்கர்களா இருக்காங்க, இல்லை அமெரிக்கா சார்ந்த ஒரு நிறுவனம் இவங்களோட பிஸ்னஸ் பண்ணுதுன்னா அவங்களுக்கு எதிரான பொருளாதார தடைகளும் விதிக்கப்படும், அவங்க மேல ஹெவி சாங்ஷன்ஸ் ஆனது கொடுக்கப்படும் சொல்லிட்டு இப்போ முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. சரிப்பா, இப்போ நீ சொல்லியிருக்கிறது அமெரிக்கா அந்த நிறுவனங்களோட ஆசட்ஸை அமெரிக்காவில் இருக்கிறத பிளாக் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி அமெரிக்கர்கள் இல்லை அமெரிக்க நிறுவனங்கள் யாராச்சும் இந்த இரண்டு நிறுவனங்கள் கூட ட்ரேட் பண்றாங்க, இல்லை இவங்களோட வியாபாரம் பண்றாங்கன்னா அவங்க மேல பொருளாதார தடைகள் போடப்பட்டிருக்குன்னு தானே சொல்லியிருக்காங்க. அப்ப இது அமெரிக்கா ரஷ்யா சம்பந்தப்பட்ட பிரச்சனை தானே, இது ஏன் மற்ற நாடுகளுக்கு பிரச்சனையா மாறப்போகுதுன்னு கேட்டீங்கன்னா காரணம் இருக்கு. இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வார்த்தை என்னன்னா, ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமா யாரெல்லாம் இவங்களோட டைரக்ட் ட்ரேடுன்றதை வச்சுக்கிறாங்களோ, அதாவது நீங்க வந்து இன்டைரக்டா ட்ரேட் பண்ணுங்க இல்லை டைரக்டா ட்ரேட் பண்ணுங்க, நீங்க வந்து இன்டைரக்டா பண்ணக்கூடிய ட்ரேட்ல ஒரு ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேல நீங்க தேர்ட் பார்ட்டிஸ் மூலயமா இவங்க கூட ட்ரேடுன்றதை பண்ணிட்டீங்க. இப்போ ஒரு புரோக்கர் மூலயமா நீங்க இந்த கம்பெனி அணுகி இல்லை அவங்க மூலயமா மற்ற நாடுகளுக்கு பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் அனுப்பி அங்கிருந்து ரிஃபைன்டு ப்ராடக்ட்ஸை நீங்க வாங்கினாலும் உங்க மேல பொருளாதார தடைகள் பாயும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இவங்க இன்டைரக்டா எதை மீன் பண்றாங்க தெரியுதா? இந்தியா ஒரு முக்கியமான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க, சைனா அவங்களோட நாடுகள்ல ஆயிலை கன்சியூம் பண்ணிட்டு இருக்காங்க ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கி. ஸோ இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ரிஃபைனரிஸ்க்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இதனால வரப்போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நேற்று நான் போட்ட ஒரு வீடியோல ரஷ்யாவோட க்ரூடை வாங்குறதுனால இந்தியாவோட மார்க்கெட்ல பெருசா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, இந்தியாவில் வந்து எந்த விதமான மாற்றத்தை இது ஏற்படலன்னு நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக அதில் நான் சொல்ல வந்த கண்டெக்ஸ்டே, ரஷ்யா கிட்ட டிஸ்கவுண்டட் ப்ரைஸ்ல க்ரூடை வாங்கினப்போ அதனால ஏகப்பட்ட வருமானம்ன்றது வந்துச்சு. டாக்ஸ் மூலியமாவும் சரி, இல்லை அந்த ரிஃபைனரிஸ் வெளியே கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் மூலியமாவும் சரி, இந்தியாவுக்கு அதனால கணிசமான ஒரு வருமானம்ன்றது வரியின் மூலியமா வந்துச்சு. ஆனா இன்னைக்கு மார்க்கெட் ரேட்ல அது நடக்கல. இன்னைக்கு வந்து மார்க்கெட் ரேட் சராசரியா பார்த்தோன்னா அறுபது புள்ளி அறுபத்தி அஞ்சு டாலர் ஒரு பேரல்ன்றது. அதுவும் இந்த எக்கனாமிக் சாங்ஷன்ஸ்ன்றதை இந்த இரண்டு நிறுவனங்கள் மேலேயே அமெரிக்கா அறிவிச்சதுக்கு அப்புறமா அஞ்சு பர்சன்டேஜ் ஏறி இருக்கு ஒரே நாள்ல ஒரு பேரலுக்கு. அதோட விளைவு தான் ஒரு பேரல் இன்னைக்கு அறுபது புள்ளி அறுபத்தஞ்சு டாலர்ன்ற அளவுல வித்துட்டு இருக்கு. ஸோ ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம வாங்கக்கூடிய க்ரூடுக்கும் இதுக்கும் மேஜரான வித்தியாசமே கிடையாது, வெறும் ஒரு சில டாலர்கள் மட்டும்தான். இப்படி இந்த ஒரு சில டாலர்கள் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜுக்கு அதிகமா ரிலையன்ஸோட ரெஃபைனரிஸ் மட்டும், குறிப்பா சொல்லணும்னா இந்த ஜாம்நகர் ரெஃபைனரி எல்லாம் இவங்க வாங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு தெளிவான ஒரு உதாரணத்தை சொல்ற கேட்டுக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒட்டு மொத்தமா ரிஃபைன் பண்ணப்பட்ட ப்ராடக்ட்ஸ், இதனால ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி அடைஞ்ச லாபம் மட்டும் ஒன்பது புள்ளி ஆறு பில்லியனுக்கும் அதிகம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கணக்கின்படி. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாசத்துல இருந்து ஜூலை மாசம் வரைக்கும் இவங்க எவ்வளவு லாபம் அடைஞ்சிருக்காங்க தெரியுமா? எட்டு புள்ளி ஆறு பில்லியன் அளவுக்கு, ஆல்மோஸ்ட் வெறும் ஒரு ஐநூறு மில்லியன் மட்டும்தான் கம்மி. அவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அடைஞ்ச மொத்த லாபத்துக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட முதல் பாதியில் அடைஞ்ச லாபத்துக்கு மட்டும். ஸோ இப்போ இந்த கேம் ஆனது எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது சாரி, ஹெவி டிஸ்கவுண்ட்ல வரப்போ மார்க்கெட் ப்ரைஸ்ல ரொம்ப கம்மியாக வரப்போ யூரோப்புக்குள்ள இவங்க ஆயில பம்ப் பண்ணாங்க, ஓகே, அது மூலயமா நீங்க டாக்ஸ் கட்டுறீங்க கவர்மெண்ட்டுக்கு, அதனால வருமானம் ஏற்படுது. இந்த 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 கண்டிஷனை இந்த இடத்துல அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனா இப்ப இருக்கிற மார்க்கெட் ரேட்டை நீங்க அனலைஸ் பண்ணி பாத்தீங்க, இல்ல நான் சொல்றது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு வைங்க, கொஞ்சம் ஓப்பனா போயிட்டு தேடி பாருங்க, இன்னைக்கு க்ரூட் ஆயில் எவ்வளவு விற்கிது, இல்ல ரஷ்யாவோட க்ரூட் மார்க்கெட்ல எவ்வளவு அவைலபிளா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான் வரும். ஏன்னா ரஷ்யா எவ்வளவு டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறாங்கன்றது கவர்மெண்ட்டை தாண்டி வெளியில இருக்கக்கூடிய நாடுகளுக்கு தெரியாது. ஆனா அமெரிக்கா ஃபிக்ஸ் பண்ண பிரைஸ் கேப்னு ஒன்று இருக்கு, ஞாபகம் இருக்கா? லாஸ்டா பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தப்போ குறைஞ்சபட்சம் இந்த விலையை விட யாரும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க அந்த பிரைஸை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாலே இன்னைக்கு மார்க்கெட்ல ரஷ்யன் க்ரூடுக்கும் இந்த பென்ட் க்ரூடுன்னு சொல்லுவாங்க மற்ற நாடுகள்ல இருந்து வர க்ரூடுக்கும் அதுக்கும் மேஜரா எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஆனா இந்த அளவுக்கு வித்தியாசம் இல்லாதப்பவும் இந்த ரெஃபைனரிஸ் இவங்க இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதன் மூலியமா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய லாபம்ன்றது எந்த அளவுக்கு பாருங்க. அவங்க லாபம் அடைகிறாங்க, ஓகே, அதனால கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் வருது, இதெல்லாம் ஓகே. ஆனா இந்த ஒரு ப்ராசஸ் நடக்கிறதுனால ஏகப்பட்ட முறையில் நமக்கு சிக்கலானது ஏற்பட்டுட்டு இருக்கு. குரூட் கம்மியாக வந்தது, விலை கம்மியாக வந்தது, அப்போ ஓகே வாங்குனீங்க, ப்ராசஸ் பண்ணீங்க, அதனால லாபம் வந்தது, ஓகே. இப்போ கம்மியாக இல்லாதப்போ வெறும் ஒரு சில டாலர்கள் மட்டும் வித்தியாசம் இருக்கிறப்போ எதுக்காக இன்னமும் நம்ம அந்த இடத்துல வாங்கிட்டு இருக்கோம்? நம்மளோட ரெஃபனரிஸ், பிரைவேட் ரெஃபனரிஸ் ஏன் இன்னமும் அந்த இடத்துல அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்கன்றது தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இது அமெரிக்காவும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உடனே சொல்லலாம் அமெரிக்கா வந்து இந்த மாதிரி இந்தியன் ரெஃபனரிஸ் மேலே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்கன்னுட்டு. ஆக்சுவலாக இது உண்மை. மிகப்பெரிய லாபம் அடைஞ்சிருக்கிறது ரிலையன்ஸ் நிறுவனம் மட்டும்தான். இன்னைக்கு நிறைய நீங்கள் ஹெட்லைன்ஸ் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஏசியாவோட ஒரு பிக்கஸ்ட், ஒரு மிகப்பெரிய பணக்காரராக இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் குழுமம் இந்த ரஷ்யன் ஆயிலை ரிஃபைன் பண்ணுறதுனால மட்டுமே முதல் பாதியில் இவ்வளோ லாபம் அடைஞ்சிருக்காங்க. எட்டு பில்லியன் நீங்கள் கணக்கெடுத்தனா கூட அதோட மதிப்பு எங்கே போகும் தெரியுமா? ஆல்மோஸ்ட் எங்கேயோ போகும், ஒரு அறுபதாயிரம் கோடிக்கு கிட்ட போகும். முதல் பாதியிலே இந்த அளவுக்கு லாபம் எடுத்திருக்காங்க. ஆனால் மார்க்கெட்டில் அதே அளவுக்கு தான் மற்ற இடங்கள்ல கிடைக்குதுன்றப்போ ரஷ்யா கிட்ட இருந்து இந்த ஒரு நிறுவனம் மட்டும் இவ்வளோ டார்கெட் பண்ணி வாங்குறதுனால இன்டெரக்டாக நமக்கு அதனால டேரிஃப்ன்றது ஏறுது. இந்த டேரிஃப்ன்றது டே டு டே லைஃப்ல நம்மளை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கிறப்போ அதிக டேக்ஸ் கட்டிருக்கீங்க, அதிக உற்பத்தியை பண்ணிருக்கீங்க, சரி. நீங்கள் வந்து மார்க்கெட்டில் ப்ரைஸ் ஓரளவுக்கு ஃப்ளக்சுவேட் ஆகிறப்போ வச்சிருக்கீங்க, சரி. நீங்கள் இந்த அளவுக்கு உற்பத்தி பண்ணிருக்கீங்க. ஆனால் பெரிய வேரியேஷன் இல்லாதப்போ இந்த இடத்துல நீங்கள் வாங்குறது இன்டெரக்டாக இங்கே இருக்கக்கூடிய மக்களை தான் பாதிக்குது. இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்திருக்கணும், அப்போது இந்தியாவோட பொதுத்துறை நிறுவனங்கள் பெருசாக உற்பத்தி பண்ணலையா, ரஷ்யாவோட ஆயிலை வாங்கி ப்ராப்பராக இந்த இடத்துல வந்து அவங்க ரிஃபைன் பண்ணி உள்நாட்டு உற்பத்திக்கு பயன்படுத்தலன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உற்பத்தி பண்ணிட்டு, அதாவது அங்கேருந்து வாங்கி ரிஃபைன் பண்ணிட்டு நம்ம லோக்கலில் யூஸ் பண்ணக்கூடிய அளவுன்றது ரொம்ப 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 கம்மி தான். இதனால லாபம் அடைஞ்சிருக்கிறது இந்த மாதிரி ஒரு சில நிறுவனங்கள் மட்டும்தான். அவங்க இந்த டைம்ல இந்த லாபத்தை நோக்கி மட்டுமே செயல்படுறது இன்டைரக்டாக நமக்கு இந்த இடத்துல பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஆயிலை ரிஃபைன் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே கூடிய சீக்கிரத்தில் ஷட் டவுன் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ சில நாட்களுக்கு முன்னாடி வந்த செய்தி என்ன, ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன் டன்ஸ் வாங்கக்கூடிய இடத்துல, சாரி மில்லியன் பேரல்ஸ் வாங்கக்கூடிய இடத்துல ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் பேரல்ஸ் வரைக்கும் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த நிறுவனங்களுக்கு நல்லாவே தெரியும், ரொம்ப நாளைக்கு நம்மளால இந்த க்ரூடை நம்பி ஓட முடியாது, ரஷ்யாவோட க்ரூடு என்னைக்கு வேணா மார்க்கெட்டில் ஸ்டாப் ஆகலாம்னு சொல்லிட்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்க இந்த இடத்துல ஸ்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒரு மாசம் ஒரு மாசம் இது நீட்டிக்கப்பட்டா கூட இதுல எத்தனை மில்லியன் பேரல்ஸை இவங்க ஸ்டாக் வைப்பாங்கன்றது வெளியில தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஒரு நாளைக்கு ஒரு பாயிண்ட் டூ மில்லியன் பேரல்ஸை இவங்க ஸ்டாக் பண்ணாலே மாசத்தோட கடைசியில ஒரு ஒரு வாரத்துக்கு, அதாவது எவ்வளோ அவங்க அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு க்ரூட் அவங்க ஸ்டோர் பண்ணி வச்ச மாதிரி இருக்கும். ஸோ கூடிய சீக்கிரத்தில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், இல்லை நயராவாக இருக்கட்டும், ஏன்னா ராஸ்நெஃப்ட் அதில் ஒரு முக்கியமான ஷேர் ஹோல்டராக இருந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே ரஷ்யாவோட க்ரூடை ஹோல்ட் பண்ணுறதுக்கான ஒரு முடிவுக்கு இந்த இடத்துல வர போறாங்க. இது இன்டைரக்டாக இல்லை டைரக்டாகவே ரஷ்யாவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இதுக்கு ரஷ்யா எப்படி இப்போ பதில் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, ஏன்னா ஏற்கனவே ஹங்கேரியில் வச்சு பண்ண போகிற ஒரு மீட்டிங் இந்த ரெண்டு தரப்புக்கும் மத்தியில், ட்ரம்ப் தரப்புக்கும் புதின் தரப்புக்கும் மத்தியில் ஏற்படுத்தப்பட போகிற ஒரு மீட்டிங் ஆனது கேன்சல் பண்ணப்பட்டுருச்சு. எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் ஏற்படலை, எந்த விதமான பேச்சுவார்த்தைக்கும் இந்த இடத்துல வந்து புதின் ஒத்துக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அதை கேன்சல் பண்ணிட்டாரு. இப்போ ரஷ்யாவுக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான். ஒன்று, அமெரிக்கா சொல்றதை கேட்டு இந்த இடத்துல சீஸ்ஃபயர் நடத்தை கொண்டு வரணும். அப்படி இல்லையா இந்த போர்ல நாங்கள் வெற்றியாளர்ன்றதை ரஷ்யா அறிவிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதுல ட்ரம்ப் சொல்றதை கேட்கறது எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. ஏன்னா சீஸ்ஃபயர்ன்றதை ரஷ்யா ஒத்துக்கிற மாதிரி தெரியல. அவங்க நிரந்தரமான அமைதி அந்த இடத்துல கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க நிரந்தர அமைதியை கேட்டுட்டு இருக்கிறது உக்ரைன் நாட்டோவில் சேரக்கூடாது, ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு நடுவில் ஒரு பஃபர் ஜோன்ன்றதை கிரியேட் பண்ணணும். ஆல்ரெடி அவங்க பிடிச்சிருக்க பகுதியை இந்த இடத்துல பஃபர் ஜோனை தான் ஆக்ட் ஆக போகுது. அப்படி இருக்கப்போ இந்த இடத்துல இவங்க சக்சஸாக கிளைம் பண்ணனா ஜெலன்ஸ்கியை ஆட்சி அதிகாரத்தை விட்டு மாற்றணும். அதுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் பெருசாக யாரும் இந்த இடத்துல ஒத்துக்கிற மாதிரி தெரியல. அப்போ வேற வழி இல்லாம ரஷ்யா இந்த போரை நடத்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஆல்ரெடி ஃபாரின் மினிஸ்டர் கிட்ட பேசினப்போ அமெரிக்கா தரப்புல இருந்து சொன்னது ஒரு விஷயத்தை தான். ரஷ்யா வந்து இந்த இடத்துல அமைதி, அதாவது நிரந்தர அமைதின்றதை தவிர வேற எந்த ஒரு ரெக்வஸ்ட்டுமே வைக்கல. ஸோ கூடிய சீக்கிரத்தில் இது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த ரெண்டு தரப்புலையும் எதுவுமே ஒரு நிலையான ஒரு முடிவு எடுக்கப்படாதனால சாங்ஷன்ஸ் மூலயமா இப்போ ரஷ்யாவை கார்னர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ரஷ்யாவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வருமானம் வருதுன்னு வைங்க, அதில் இரநூறுல இருந்து முந்நூறு ரூபாயை வருமானமாக கொடுக்கறது இந்த இரண்டு நிறுவனங்கள் தான். இவங்க மூலயமா நடக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான். ஸோ இப்போ இவ்வளோ பெரிய ஒரு ஹியூஜ் இன்கம் ரஷ்யாவுக்கு கட் ஆகுறப்போ வேற வழி இல்லாமல் ரஷ்யா கார்னர் பண்ணப்படுவாங்க. ஆனால் புதின் அவர்கள் தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. ரஷ்யா வந்து எவ்வளோ நீங்கள் டார்கெட் பண்ணாலும் சரி, இல்லை எந்த அளவுக்கு நீங்கள் ரஷ்யா வந்து கார்னர் பண்ணாலும் சரி, உக்ரைனோட பீஸ் விஷயத்துல நாங்கள் எதிர்பார்க்கறது இந்த இடத்துல நிரந்தர அமைதியை மட்டும்தான். இதை தவிர்க்கிற மாதிரி எந்த ஒரு விஷயம் நடந்தாலும், நிரந்தர அமைதின்றதை அந்த இடத்துல கொண்டு வராத மாதிரி எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம்னு சொல்லிட்டாரு. அண்ட் இதை விட இன்னொரு எஸ்கலேஷனை பண்ணியிருக்காங்க. ரஷ்யாவோட Yars I C B M, intercontinental ballistic missile, இதை ரஷ்யாவோட வெஸ்டர்ன் மோஸ்ட் ஒரு பகுதியிலேருந்து லான்ச் பண்ணி, ரஷ்யாவோட மேப்பை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இவ்வளோ அகலத்துக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். உலகத்திலே நிலப்பரப்பு ரீதியாக பார்த்தோன்னா பெரிய நாடு ரஷ்யா தான். இவங்களோட மேற்கு பகுதியிலேருந்து, கடைக்கோடி மேற்கு பகுதியிலேருந்து ஒரு மிசைலை லான்ச் பண்ணி அது அமெரிக்காவோட எல்லைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரஷ்ய பகுதியில் அதோட டார்கெட்டை ரீச் பண்ணுற மாதிரி இந்த மிசைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்மலாம் வந்து டார்கெட் டெஸ்ட் பண்ணுறப்போ மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம் இந்த கிலோமீட்டர் அளவுக்கு தான் அந்த மிசைல் லான்ச் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி இந்த மிசைல் ட்ராவல் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ரேஞ்ச் எவ்வளோ தெரியுமா? ஆறாயிரத்தி இருநூறு கிலோமீட்டருக்கும் அதிகம். அந்த மிசைலோட ஒட்டுமொத்த ரேஞ்சே பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான். ஸோ அதோட பாதி அளவுன்றதை இந்த மிசைல் ரீச் பண்ணியிருக்கு. இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு டெஸ்ட் மட்டும் கிடையாது. ஸ்ட்ராட்டஜிக் நியூக்ளியர் ஃபோர்ஸை இந்த இடத்துல புதின் அவர்களே டைரக்டாக அவரோட கண்காணிப்புக்கு கீழே இந்த இடத்துல ட்ரையல்ஸ் ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அமெரிக்காவுக்கு இது ஒரு வார்னிங் மெசேஜாகவும் இந்த இடத்துல மாறி இருக்கு. ஆனால் இதில் ஒரு விஷயத்தை நம்ம ரியாலிட்டி இந்த இடத்துல அக்செப்ட் பண்ணிக்கணும். ரஷ்யாவுமே இந்த இடத்துல வந்து போரை நிறுத்துறதுக்கான ஒரு முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல நிரந்தர அமைதியா இல்லை தற்காலிக சீஸ் ஃபயரா, இந்த ரெண்டு தரப்புக்கும் மத்தியில தான் இந்த யுத்தமே இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரலன்னு வைங்க, ஒரு மிகப்பெரிய எஸ்கலேஷனை நோக்கி இந்த போரானது போயிட்டு இருக்கு. ஏற்கனவே டாமஹாக் க்ரூஸ் மிசைல்ஸை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இந்த மிசைல்ஸை வந்து கொடுத்து ரஷ்யாவை அடிக்கணும்னு ஒரு வார்த்தையை சொல்லவே இல்லைன்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டாரு. ஆனால் யூரோப்பியன் யூனியனில் இருக்கக்கூடிய நாடுகள் இன்னமும் அவங்களோட வெப்பன்ஸை புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த ஒரு அம்யூனிஷன் ஃபேக்டரிக்கு நடந்த எதிராக நடந்த ஒரு ஸ்ட்ரைக்கில் கூட ஸ்டாம் ஷேடோ க்ரூஸ் மிசைல்ஸை பயன்படுத்தினதா ஒரு செய்தியானது வந்திருக்கு. ஆனால் அதை வெரிஃபை பண்ண முடியல. ஸோ இந்த ரஷ்யாவோட அந்த நியூக்ளியர் எக்ஸசைஸ், குறிப்பாக அந்த மிசைல் லான்ச் பண்ணது இப்போ ஒரு மிகப்பெரிய எஸ்கலேஷனாக மாறி இருக்கு. அமெரிக்கா மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் இந்த ஒரு நிகழ்வை பார்த்துருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு விஷயங்கள் இவங்களோட கம்ப்ளீட் நியூக்ளியர் ட்ரையடுன்றது இதில் ஆக்டிவேட் பண்ணப்பட்டிருக்கு. புரிஞ்சுக்கோங்க, இவங்களோட கம்ப்ளீட் நியூக்ளியர் ஃபோர்ஸஸ்ன்றது ஆக்டிவேட் பண்ணப்பட்டு இந்த ஒரு டார்கெட்டிங் எக்ஸசைஸ்ன்றதை பண்ணியிருக்காங்க. ரஷ்ய வரலாறுகளில் இந்த மாதிரி கம்ப்ளீட்டான ட்ரையாட் லைவ் மிசைல்ஸை ஃபயர் பண்ணியிருக்கிறது சமீபத்தில் இதுதான் முதல் நிகழ்வாக நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி நாளைக்கு மதியத்துக்குள்ளே ஒரு வீடியோ ரெடி பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கோங்க என்னெல்லாம் நடந்திருக்குன்றது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணுங்கள். ரஷ்யாவோட இந்த ஒரு ஆக்ஷன்ஸ் எல்லாமே எஸ்கலேட்டரி ஆக்ஷன்ஸாக தான் இப்போ மாறிட்டு இருக்கு. இதெல்லாம் மாறணும்னா கூடிய சீக்கிரத்தில் இந்த யுத்தம் நிறுத்தணும். இந்த யுத்தம் நிற்கிறதுக்கு உங்களோட உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு எங்கள் பெறுது உங்கள் எல்லாருக்கும்.